வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம Pamban Vlogs 65ல பாறை மீனை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வலையில் இன்றைக்கி அதிக அளவில் பாறை மீன் வந்துச்சு. எப்படியும் குறைஞ்சது ஒரு டன்னாச்சும் இருக்கும். ஒவ்வொரு மீனோட சைஸும் 8 to 10 kilo size வரைக்கும் இருக்கும். பாருங்கள், வலையில் மீன் எப்படி துடிக்குதுன்னு பாருங்கள்.
தூக்குடா தூக்குடா, சின்ன மீனை தூக்குடா, ஒத்த கிலோ தூக்கிச்சுடா.
இந்த பாறை மீன் அதிகமாக பவளப்பாறை திட்டுலையும் திறந்த கடலில் தான் தன்னோட உணவை தேடி வரும். அப்போ தான் நம்ம வலையிலையும் மாட்டும்.
தூக்குங்கடா.
இந்த மீன் வந்தால் ஒரு மீன் ரெண்டு மீன் தனியாலாம் வராது. வந்தால் ஒரு டன்னு ரெண்டு டன்னு மொத்தமாக தான் வரும்.
அடிச்சு காலி
நம்ம போட்டில் இது வரைக்கும் அதிகமாக 5 டன்னு வரைக்கும் பிடிச்சிருக்கோம்.
நேரம்
இந்த மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்றாப்புல தான் இருக்கும்.
கேடியெல்லாம் ஒத்த கிலோ இருக்குமா?
எல்லா மீனும் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோ அவ்வளோ ரேட்டும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மீன் அப்படி கிடையாது. ஒரு 3 கிலோ சைஸுக்குள்ளே இருக்க மீன் வந்துட்டு 400 ரூபா வரைக்கும் போகும். ஆனால் இது வந்துட்டு 5 கிலோ சைஸுக்கு மேலே இருக்கிறனால இது 200 to 250 ரூபா வரைக்கும் தான் போகும்.
எல்லாம் தனி கரிங்கனி தான்.
கீழே இருக்கு, கீழே கூட தான் இருக்கு.
ஏதோ 10 கிலோ இருக்கும். இருக்க எல்லாமே 6 கிலோ 7 கிலோ எப்படி இருக்குமா சைஸு?
29 கிலோலாம் இருந்துச்சு. நீங்கள் இப்போ நான் பிடிக்கும்போது
மீனை தூக்குற முக்குறானே தூக்குடா சரச்சன்னு 5 கிலோ 6 கிலோ சைஸ் மீன் தான்.
ஏய் கயிறு கணக்கு மக்களை ஒலிய கடைச்சிடத்துல சுருக்கு விழுந்துடாம. இதை விட சின்னது கிடக்கு.
பைய முடிஞ்சுச்சு, பாடி விழுந்துருச்சு.
இழைச்சி போச்சு அவருக்கு, அவ்வளோதான். வேற ஒரே கை கை உடஞ்சி போக மாட்டேன்.
ஏ அதுக்கு மேலே கலத்த முடியல.
கண்ணை குடி, கண்ணை போட்டு கைய
கவட்டுக்குள்ள ஓட்ட
கண்ணத்தையெல்லாம் உரிக்கிற அடிச்சு.
முடியல, அவ்வளவுதான்.
ஏ தூக்குடா, வெளியே எடுக்கிற மீன்லாம் கறக்கிறேன்னு தூக்கி உள்ளே தள்ளுறா.
இது எவ்வளோ போடுவாங்க ரேட்டு?
200 ரூபா 150 ரூபா போடுவாங்க, 150 ரூபா. தூக்குடா, தூக்க முடியல, உன் தண்ணியிலே இருக்குமில்ல. ஆட்டில் மீன் இல்லைல்ல. சரி மாதிரி ஏறு.
என்னடா இதான் ஒரு தண்ணி ஓக்குது.
வருமா?
ஆ?
வருமா?
அவ்வளோ 5 கிலோக்கு மேலே உள்ள.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.